ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இப்போ பிரியாணி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். சூடான சுவையான சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அரை கிலோ எலும்பு பீஸை எடுத்துக்கோங்க. அடுத்தது மசாலா போட்டு ஊற வைக்கணும். இப்போ என்னென்னலாம் போடணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க சில்லி பொடி. அடுத்தது தயிர் ஊற்றிக்கோங்க. அடுத்தது கலர் பவுடர் சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. சிக்கன் ஊறட்டும். நம்ம பிரியாணி தேவையான எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா தயிர், மல்லி இலை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு பாக்கெட். குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடான ஆயில் ஊற்றி பட்டை கிராம் வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பிரியாணி பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எண்ணெயில வதங்கி வரட்டும். அடுத்தது தயிர் ஊத்திக்கோங்க. அடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்து புதினா சேர்த்துக்கோங்க. அடுத்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரிசி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு டம்மாருக்கு ரெண்டு கப் அரிசி போட்டுக்கோங்க. நான்கு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியா நெய் சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி சூடான சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்கி சாப்பிடலாம்.